நேற்று நாம் பார்த்த கோயில் சென்னையிலிருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் திருவள்ளூர் மாவட்டம் பெரும்பேடு என்ற ஊரில் தாங்க இருக்குது. சமீபத்தில் திருச்செந்தூர் முருகர் கோயில் கும்பாபிஷேகம் நடந்த அதே நேரத்தில் தாங்க இந்த கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஊர் எப்பயுமே விவசாயத்தை நம்பி தாங்க இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மாட்டு வண்டி போகிறதுக்காக ஒரு பாதை உருவாக்கும் பணி நடைபெற்றது. அந்த பாதையை சமன் செய்யும் போது பல முறை மண்ணை அள்ளி கொட்டியும் கூட ஒரு இடத்துல மட்டும் மேடாவே இருந்திருக்குங்க. அங்கே இருக்கிற ஒரு நபர் கையால் தோண்டிய போது கிரீடம் போன்ற ஒரு வடிவத்தை தான் முதல்ல பார்க்குறாரு. இப்போ ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு இது ஏதோ ஒரு கடவுள் சிலைதான் என்ற நம்பிக்கையில மேலும் ஆழமா தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. முதலில் கிரீடம் வெளியே வர, அதன் பின் அழகான குழந்தை முகம் கொண்ட ஒரு உருவத்தையும் அந்த சிலையில ஊர் மக்கள் பார்க்கிறாங்க. அதை பார்த்த உடனேயே முருகா என்று கோஷமிட ஆரம்பிக்கிறாங்க ஊர் மக்கள். இன்னும் உற்சாகத்துடன் மேலும் தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. தோண்ட தோண்ட ஒரு ஆறு அடிக்கு அழகான கம்பீரமான கிடைத்த சிலை தாங்க இந்த கோயிலில் இப்போ நம்ம பார்க்குற சிலை. முருகர் எந்த இடத்தில் இருந்தாரோ அதற்கு வலது பக்கத்தில் தேவசேனாவும் இடது பக்கத்தில் வள்ளியும் தோண்டி எடுக்கப்பட்டிருக்காங்க. உலகத்திலேயே இந்த ஒரு கோவிலில் மட்டும்தான் முருகருக்கு வலது பக்கத்தில் தேவசேனா இருக்காங்க, அதுவும் கல்யாண கோலத்தில். இங்கு மூலஸ்தானத்தில் இருக்கிற வள்ளிக்கு கிரீடம் இல்லாமல் வெறும் கொண்டை மட்டும்தான் இருக்கும். இதுவும் இந்த கோவிலோட ஒரு தனி சிறப்பு தான். இந்த கோவிலில் வேப்ப மரமும் அரச மரமும் இணைந்தே இருக்கும். அதை சுற்றி இங்குள்ள முருகரை ஆறு வாரம் தொடர்ந்து வழிபட்டா திருமண தோஷம் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. நம்ம இந்த கோயிலை பார்த்த பிறகு பக்கத்திலே இருக்கிற இன்னொரு சிவன் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த சிவன் கோயிலோட வரலாறை கேட்க கேட்க அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருந்துச்சுங்க. அதை பற்றி நம்ம நாளைக்கு பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.